ஹலோ வீவர்ஸ், மீனராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனியானது நடந்து கொண்டு இருக்கிறது. என்னதான் நீங்க கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப வருமானமானது சிலருக்கு கைக்கு சாதகமாக வந்தாலுமே அந்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளை பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். இருந்தாலுமே செலவுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா நீங்க சேமித்து வைக்க முடியாமல் போயிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை கொஞ்சம் சேமித்து வைங்க. அதாவது பணத்தை அப்படியே நீங்க பேங்க்ல சேமிப்பதை விட சில சுப விரய செலவுகளை நீங்க செஞ்சுட்டு வரலாங்க. அதாவது ஒரு தங்க நகை வாங்குவது, வீட்டிற்கு தேவையான சில சுபமான பொருட்களை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வருவது, அதே போல பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்குவது, ஒரு வீட்டோட மனை வாங்குவது, இல்லைன்னா வீடு கட்டுவது போன்ற இது போன்ற சில சுப செலவுகளை பார்த்தீங்கன்னா அவ்வப்போது செஞ்சு கொள்ளுங்கள். சரிங்க, இப்படிப்பட்ட இந்த மீனராசி நேயர்களுக்கு தான் வைகாசி மாதத்துல பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு குரு ஆதித்ய யோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு யோகத்தின் மூலமாக மீனராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது ஆரம்பிக்கும் போது இந்த மாதம் நமக்கு எப்படி அமைய போகிறது, தொழில் ரீதியாக ஏதாவது நம்ம புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதுல நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா, அதே போல குடும்ப வாழ்க்கையானது தற்போது நிம்மதிகரமான அமைதியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துமா, இல்லை என்றால் தேவையே இல்லாத சண்டை சச்சரவுகளானது ஏற்பட போகிறதா, ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது இருக்கக்கூடுமா, இல்லை என்றால் மேலும் கடந்த மாதத்தை போலவே நமக்கு பிரச்சனைகளானது வரப்போகுதா, இப்படி பல்வேறு விதமான குழப்பங்களானது உங்களுக்கு இருக்கலாங்க. உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் சந்தேகத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசியால உங்களுடைய வீடுகளில் எல்லா விதமான சுப செலவுகளும் சுப நிகழ்ச்சிகளும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த கடைசி இருபத்தைந்து நாட்களானது மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம் என்னன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள், கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சிகள் ஏற்பட்டு இருக்கிறது. இதன் மூலமாக தான் மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. மீனராசி புரட்டாதி நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஞானகாரகனான குரு பகவானுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு சமூகத்துல அந்தஸ்தும் செல்வாக்கும் இருக்க கொடுங்க. வருகின்ற வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது உங்களுடைய நிலையில சில மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குங்க.
ராசிக்குள்ள ராகு, ஏழில் கேது, விரயத்துல சனி என நெருக்கடிகளை உண்டாக்கினாலுமே மூணுல சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வைகளானது ஏழு, ஒன்பது மற்றும் பதினோராம் இடங்களுக்கு உண்டாவதால தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். திருமண வயதினருக்கு வரனானது சாதகமாக அமைய போகிறது. பெரியோர்களுடைய ஆசிர்வாதம், தெய்வ அனுகூலமானது உண்டாகும். வருமானத்துல இருந்து வந்த தடைகள் விலகி பணமானது பல வழிகளில் இருந்து வர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணமானது நடக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சுபிட்சங்கள் அதிகரிக்கும். தொழில் பணியில் இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பணவரவுகள் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக உண்டாக போகிறது. சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் அரசியல்வாதிகள் நிதானம் காப்பது நல்லதாக இருக்கக்கூடும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பெண்கள் குடும்பத்தினரை வாழ்க்கை துணையையும் அனுசரித்து செல்வதால நன்மைகளானது அதிகமாக உண்டாகும். படிக்கக்கூடிய மாணவர்கள் விடாமுயற்சி கூடுதல் கவனம் செலுத்தினால் நிச்சயமாக மேற்கல்வி பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணோடு சேர்ந்து பயில முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒன்று, அதிர்ஷ்ட நாட்கள்னா மே முப்பது, ஜூன் மாதத்தில் பதிமூன்று மற்றும் பன்னிரெண்டாம் நாள் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சென்று ராகு காலத்தில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர நன்மைகளானது இன்னுமே அதிகரிக்கும். மகர ராசி உத்திராட்டத்தின் நட்சத்திரக்காரர்களுக்கு கர்ம காரகனான சனி, ஞான காரகனான குருவின் அம்சத்துல பிறந்த நீங்க வாழ்க்கையுடைய ஒவ்வொன்றிலும் தடைகளை சந்தித்து வருபவர்களாக இருப்பீங்க. பிறக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது உங்களுக்கு மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய மாதமாக அமைய போகுதுங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்திலையும் ராசிநாதன் மறைவு ஸ்தானமான மூன்றிலையும் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில யோசிக்காமல் செலவுகள் செய்து சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலையானது உருவாகலாம் என்றாலுமே வாரத்துடைய முற்பகுதியில அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பண தேவையை பூர்த்தி செய்வார். பொன் பொருட்களை வாங்க வைப்பால். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகமும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. யோகத்தை வழங்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் அமைய போகிறார். மூணுல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய பயிற்சிகளை வெற்றியாக்குவார். நெருக்கடிகள்ல இருந்து விடுவிப்பார். குருவின் பார்வைகளால உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவானது வந்து சேரும். கடன்களானது அடைக்கப்படும். வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக கோவில்களுக்கு சென்று வருவீர்கள். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். இளம் பெண்களுக்கு திருமண யோகமானது உண்டாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது அவசியமாக இருக்க கொடுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானதாக அமைய போகிறது.
மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது சாரிங்க. மே மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. அன்றைய நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அது நமக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக முடிந்துவிடும் என்பதால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, முப்பதாம் தேதி, ஜூன் மாதத்தில் மூன்று, இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்துட்டு வர சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. மேலும் அவருடைய சன்னதிக்கு போகும்போது எள் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு போங்க. மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கல்வி காரகனான புதன், ஞான காரகனான குருவின் அம்சத்துல பிறந்த நீங்க சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது செயல்களில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைய போகிறது. நீங்க மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த ஒரு நட்சத்திரத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் மூணுல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மாதம் முழுவதும் நன்மையை வழங்குவார். உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார். அரசு வழி செயல்களை நிறைவேற்றியும் தருவார். உங்களுடைய வேகமாக செயல்பட்டு அதாவது வேகமாக செயல்பட பார்த்தீங்கன்னா உங்களை வைப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. கிரக அமைப்புகள் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குருவின் பார்வையால் பணவரவானது அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டாகும். கூட்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது அமையப்போகிறது. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிக்கும். வீடு வாசல் சொத்து சுகம் உண்டாகும். பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்குங்க. குருவின் பார்வையால் நல்லவர்களுடைய நட்பானது உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு ஆதரவாக இருப்பார்கள். திருமண வயதினருக்கு மாங்கல்ய யோகமானது உண்டாகும். அரசியல்வாதிகள் இந்த காலகட்டத்தில் அவசர முடிவுகளை மேற்கொள்வதால் எதிர்மறையான பலன்களே ஏற்படும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் மேற்படிப்பு முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் இருபத்தி ஒன்று, முப்பதாம் தேதி, அதே போல் ஜூன் மாதத்தில் மூன்றாம் தேதி, ஐந்தாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி மற்றும் பதினான்காம் தேதி. மேலும் நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபாடு செய்து கொள்ள அதீதமான நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகர சாரி மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே மீனராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற இந்த வைகாசி மாதம் அப்போது உருவாகக்கூடிய குரு ஆதித்ய யோகத்தின் மூலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்க போகிறது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு நல்ல பலனை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மையாகவும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கணிப்புகளுக்கு டென்னுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.